புதுசாக ஒரு கார் வாங்கலாம்னு ஐடியாவில் இருக்கீங்கன்னா ஒயிட், பிளாக், ரெட் இதில் எந்த கலரை சூஸ் பண்ணுறது? இந்த காரோட கலர் சூஸ் பண்ணுறதுல மிகப்பெரிய குழப்பம் இருக்கு. வாங்க அதற்கான விடையை இன்னைக்கு தெரிஞ்சுப்போம். ஒயிட் அண்ட் சில்வருங்க ரொம்பவே சேஃபான சாய்ஸ், ஈஸி டு மெயின்டைன். நாளைக்கு சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் விழுந்தாலும் அது பெருசாக உங்களுக்கு ரிஃப்ளெக்டிவாக தெரியாது. இன்னொரு முக்கியமான விஷயம், ரீசேல் வேல்யூவும் ஒயிட் அண்ட் சில்வருக்கு பெட்டராக இருக்கும். அதுவே பிளாக் கலர் போகிறீங்கன்னா ஸ்டைலிஷாக கிளாஸியாக தெரியும். பட் டர்ட், டஸ்ட், சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் எது ஆனாலும் எவிடென்ட்டாக அது காமிச்சு கொடுத்துரும். இன்னொரு முக்கியமான விஷயம், பிளாக்கை பொறுத்த வரைக்கும் ஹீட்டை அழகாக அப்சர்வ் பண்ணும். ஸோ ஏசியோட வேலைப்பாடு அதிகமாக இருக்கும், which in turn உங்களுக்கு ஃபியூல் கன்சப்ஷனும் ஜாஸ்தியாக போகுது. இதுவே blue, red, earth and brown இந்த மாதிரி யூனிக்கான கலர்ஸ் போகிறப்போ கார் யூனிக்காக தெரிஞ்சாலும் நாளைக்கு வெயில் அதிகம் நிப்பாட்டுறப்போ ஃபேட் ஆவதற்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. இன்னொன்று ரீசேல் வேல்யூவும் அந்த மாதிரி கலர்ஸ்க்கு குறைவுங்க. எப்பவுமே டார்க்கர் கலர்ஸை ப்ரிஃபர் பண்ணாதீங்க, லைட்டராக பிரைட்டராக இருக்கக்கூடிய கலர்ஸை ப்ரிஃபர் பண்ணுங்க. அதுதான் நைட் டைமில் உங்கள் கார் ரோட்டில் போகிறப்போ ஆப்போசிட்டில் வரவங்களுக்கு ஒரு பெட்டரான விசிபிலிட்டியோட தெரியும். உங்களோட யூசேஜ் எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்து நான் சொன்ன ஒரு சின்ன விஷயத்தை மைண்டில் வச்சுட்டு உங்கள் காருக்கான கலரை சூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.